Hello, hi. Hello, hi. Hi, hello. உனக்கு கரெக்டாக நமக்கு இது இந்த ஹெட்செட் அப்படியே தூக்கி போட்டு போக சொன்னாங்க கரெக்டாக. Hello, hi. Karthik bro, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Happy Independence Day. Hi, hello. Hello, hi. Hello friends, வாங்க பேசலாம். எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்ன? எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். Hello, hi. Hi friends, எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். பார்க்குறவங்க அப்படியே நம்ம லைக் ஒரே ஒரு லைக் போடுங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்கன்னு. எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். பார்க்குறவங்க அப்படியே நம்ம லைக் ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Hello, hi. Happy Independence Day. Hello, hi.
பார்க்குறவங்க அப்படியே நம்ம லைவ் ஒரே ஒரு லைக் போடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Today I am working school sports day celebration. Super super bro, வேறு மாதிரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். பார்க்குறவங்க அப்படியே நம்ம லைவ் ஒரே ஒரு லைக் போடுங்க. அம்மா அவனுக்கு தண்ணி வைக்கம்மா. பார்க்கலாம் எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்கன்னு. ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹலோ ஹாய், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்க, நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள். ஹலோ ஹாய், அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Hello hi, hi friends, பார்க்குறவங்க அப்படியே லைக் ஒரே ஒரு லைக் போடுங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்கன்னு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்க, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். ஹலோ ஹாய், அப்படியே பார்க்குறவங்க அப்படியே நம்ம லைவ் ஒரே ஒரு லைக் போட்டு அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்கள். Hello hi, G T A hi bro, Srinivasan. என்ன இது இது புரியல ப்ரோ. சீனிவாசன் ப்ரோ, சீனிவாசன், நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு புரியல. ஹலோ ஹாய், பார்க்குறவங்க அப்படியே நம்ம லைவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்கன்னு. உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு சொல்லுங்கள்.
அப்படியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை பார்த்தா பயமாக இருக்குப்பா. ப்ரோ, என்னோடய ஃபேஸ் கட் இதுதான். இதுக்காக நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். நான் ஒன்றும் அந்த அளவுக்கு கொடூரமான மிருகம் ஒன்றும் இல்லை. அவங்கள மாதிரி நானும் மனுஷன்தான். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க எப்போவுமே. அப்படியே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள் ப்ரோ. பார்க்குறவங்க லைக்கு எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். லைக் பண்ணிட்டு அப்படியே ஹாய் சொல்லுங்கள். சீனிவாசன் ப்ரோ, நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் ஊர்லாம் மழைங்களா ப்ரோ? சும்மா தான் சொன்னேன் ப்ரோ, நல்லா பேசுகிறாங்க. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? நான் சேலம் ப்ரோ. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? போய் பார்க்குறவங்க நம்ம லைக் ஒரே ஒரு லைக் போடுங்க. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். நான் கோவை. நந்தினி சிஸ்டர் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்பவும் கொடுங்க. Thanks bro, thanks. Like போட்டிங்களா? Super bro. இங்கே கோவைங்களா? அங்கே மழை ஏதாவது பெய்யுதா ப்ரோ? இங்கெல்லாம் டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருக்கு ப்ரோ. ம் நல்லா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ம் நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாந்தனா ஹாய் சிஸ்டர், வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே நைட்டில் பகல் நைட்டில் மட்டும் மழை பெய்யுது ப்ரோ. நான் ஓரளவுக்கு இருக்கேன் சிஸ்டர். அப்படியே நம்மளை போகிற பார்க்குறவங்க அப்படியே நம்ம லைக் ஒரே ஒரு லைக் போடுங்க. சேனல் அப்படியே சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் சப்போர்ட்டை எப்பவும் நம்ம சேனலுக்கு கொடுங்க. சாப்பிட்டாச்சா? ம் சாப்பிட்டேன் சிஸ்டர், மத்தியானமாக சாப்பிட்டேன். இங்கே இண்டிபெண்டன்ஸ் டேயில் அப்படியே சும்மா கொஞ்ச நேரம் லைவ் போடலாம் பேசலாம் அப்படின்ட்டு லைவ் போட்டேன் சிஸ்டர். யாருமே பேச மாட்டாங்க. இன்றைக்கி ஏதோ ஒரு நாலஞ்சு பேர் பேசுகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நீங்கள் எங்கேருந்து சிஸ்டர் பேசுகிறீங்க? Super sister. Srinivasan bro பேசவே காணோம். வேலூர். நீங்கள்? நான் சேலம் சிஸ்டர். வீரராகவன், என்ன தளபதி பேர் வச்சுட்டு வரீங்க வேற மாதிரி. வாங்க ப்ரோ வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அப்புறம் என்ன பண்ணுறீங்க? ஹலோ. ம் நல்லா இருக்கேன். நீங்கள்? ம் ஓரளவுக்கு நல்லா இருக்கேன் ப்ரோ. இன்றைக்கி தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். லைவ் போட்டு ஒரு நாலஞ்சு பேர் பேசுகிறாங்க, அதுவே பெரிய விஷயம் ப்ரோ. பேர் உங்களுக்கு செம்மையாக இருக்குது ப்ரோ உண்மையிலே. வீரராகவன் பேரே வந்து ஒரு கெத்து தான். College second year, super sister. ஏய் காலேஜ்லாம் ஜாலியாக போகுதுங்களா? நீங்கள் நல்லா பேசுவீங்க, நல்லா லைவ் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைவ் அதிகமாக வரும், லைக் அதிகமாக வரும், பாருங்கள் ப்ரோ. உங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் டெய்லி இனிமேல் லைவ் போடுறேன், பார்க்கலாம் எத்தனை பேர் பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. உண்மையிலே ரொம்ப thanks bro motivation பண்ணதுக்கு. உங்கள் ஹேர் கட் சூப்பராக இருக்குது. சும்மா சிஸ்டர், சும்மா லைட்டாக கட்டியிருக்கேன், கட் பண்ணியிருக்கேன். இது எப்போவே கட் பண்ணது, சும்மா அப்படியே தலை சீவிட்டு இன்னைக்கு கொஞ்ச நேரம் லைவ் பண்ணலாம் அப்படின்னு பேசுவாங்க சிஸ்டர். காலேஜ்லாம் சூப்பராக போதா சிஸ்டர்? எப்படி? ம் நல்லா இருக்கு ப்ரோ. ரொம்ப thanks thanks sister. Srinivasan bro, என்ன பண்ணுறீங்க? ஒர்க் பண்ணுறீங்களா, படிக்கிறீங்களா ப்ரோ? ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை காலேஜ் படிக்கிறீங்களா? ஒர்க் பண்ணிட்டு ப்ரோ. சூப்பராக தான் போயிட்டு இருக்கு. Super super sister. பக்கத்தில் யார் ப்ரோ சொல்லுங்க? பக்கத்தில் யாரும் இல்லை ப்ரோ, நான் மட்டும்தான் இருக்கேன். வீட்டில் எல்லாம் வெளியே போயிருக்காங்க. என்ன ஒர்க்கு? நான் இப்போதைக்கு இன்ஜினியராக இருக்கேன் ப்ரோ. இப்போ ஒர்க் இல்லை, இப்போ வீட்டில் இருக்கேன். இன்ஜினியராக இருந்தேன், இப்போ கொஞ்சம் ஒர்க் இல்லை, வீட்டில் இருக்கேன். எப்படியும் டூ த்ரீ வீக்ஸில் ஒர்க் வந்துரும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எங்கேயாவது சர்ச் பண்ணிகிட்ருக்கேன், ஒர்க் எதுவும் கிடைக்கல. ப்ரோ ஒரே ஒரு நிமிஷம், உங்கள் நேம் சொல்லுங்கள் ப்ரோ. என்னோடய நேம் மணி. ஒரே நிமிஷம் உள்ளே போயிடலாம்.
வீரராகவன் ப்ரோ, எந்த ஊர்? நம்ம சேலம் ப்ரோ. நீங்கள்? நந்தினி சிஸ்டர், என்னோட பேர் வந்து மணி. அக்கா எங்கே ப்ரோ? அக்கா வந்து ஒர்க் பண்ணுறாங்க, கொஞ்சம் வெளியே போயிருக்காங்க இப்போ. ஓகே ஓகே ஓகே, ரொம்ப thanks sister. ஏற்கனவே பேசியிருக்கோமோ? சரியா ஞாபகம் இல்லை சிஸ்டர். அது பொண்ணே இல்லையா நந்தினி? செம்ம காமெடி, சூப்பர். வேற மாதிரி என்ன வச்சு செய்யுங்க. சூப்பர் சூப்பர் ப்ரோ, பரவாயில்ல. இப்படி பண்ணாலும் இதுவும் ஒரு சந்தோஷம் தானே, ஜாலியாக இருக்கும். இல்லை ஷார்ட்ஸ் பார்த்தேன் ப்ரோ. Super super sister. Veera உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? பேசாதீங்க, தெரியாம தெரியாம பேசாதீங்க. பாத்திமா ரசிதா வாமா. வீரராகவன் ப்ரோ, ஒரு நிமிஷத்துல வேற மாதிரி பண்ணிட்டீங்க ப்ரோ. ப்ளூடூத் எடுங்க ப்ரோ, நல்லாவ இல்லை அது பண்ணுங்க, அதை பண்ணுங்க பார்ப்போம். இல்லை இது ஒன்றும் இல்லையே ப்ரோ. இதான் இதான் ப்ரோ ப்ளூடூத்து ஒன்றும் தெரியலையே. Welcome handsome அண்ணா. அப்படின்னா ஒன்றுமே இல்லைம்மா. பியூட்டி அக்கா கொஞ்சம் வெளியில் போயிருக்காங்க. ஐ சி ஐ சி வாய மூடு ப்ரோ. சண்டைலாம் போட்டுக்காதீங்க. இங்கே சண்டை போட்டுக்கலாம் இல்லை, சும்மா ஆர்ட்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கு. ரொம்ப தேங்க்ஸ்மா நந்தினி சிஸ்டர். இதெல்லாம் கோவப்படாதீங்க, சும்மா சில் பண்ணிட்டு போயிட்டே இருங்க.
ஷார்ட்ஸ்னால் பார்த்தீங்களா? எப்படி இருக்குது? நீங்கள் மோட்டிவேஷன் பண்ணால் தான் கண்டிப்பாக நான் திரும்பவும் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். அப்புறம் சும்மா இருக்க சொல்லுங்க ப்ரோ. சரி bro, sorry. Nandini sister, Veeraraghavan bro, விடுங்க ப்ரோ. ஏன் அவங்க பாவம் விடுங்க. எதுவும் இந்த லைஃப்பில் ஜாலியாக பேசிட்டு போகலாம். ஏன் அவங்க யாராக வேணாலும் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்கிட்ட பேசினாலே பெரிய விஷயம். லைவ்ல பார்க்குறாங்களா, அது ரொம்ப பெரிய விஷயம். விடுங்க. சாப்பிட்டீங்களா அண்ணா லஞ்ச்? ம் சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேன். சரி, பார்க்குறவங்க நம்ம லைவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஷார்ட்ஸ்னால் பாருங்கள். நான் இப்போ தான் கொஞ்சம் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடினா போட அந்த அளவுக்கு தோணாது. சரி, இப்போ தான் சரி போடலாம் அப்படின்னு தோணிருக்கு. ரைட் ரைட் வீரராகவன் ப்ரோ, கோச்சிக்காதீங்க எதுக்கும், சரிங்களா? என் மேலே எந்த ஒரு கோபமும் இல்லைல்ல. நந்தினி சிஸ்டர் இருக்கீங்களா போயிட்டீங்களா? சீனிவாசன் ப்ரோ இருக்கீங்களா? இருக்கேன் ப்ரோ. சூப்பர் சிஸ்டர். ஷார்ட்ஸ்னால் பார்த்தீங்களா சிஸ்டர்? ஏதோ எனக்கு இப்போலாம் அந்த அளவுக்கு நான் பெருசானா பண்ண தெரியாது சிஸ்டர். இப்போ தான் ஸ்டார்டிங், சும்மா சரி போட்டு பார்க்கலாம், நம்ம பேசினா நல்லா இருக்குமா அப்படின்னு நினச்சி போட்டேன். நந்தினி மகா சாரி மகா பார்த்தேன் நான். சிக்ஸ் ஒன் சிக்ஸ் ஒன் ஓகேங்களா? விடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க பார்க்குறவங்க. ஷார்ட்ஸ்லாம் பாருங்க, வீடியோஸ் போட்டிருப்பேன். சும்மா கார்ட்டூன் ரெடி பண்ணி போட்டேன், அதுவே இப்போ எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, யாரும் பார்க்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சரி ஷார்ட்ஸ் ரெடி பண்ணி போடுவோம், அப்படியே சும்மா பாடி போடுவோம், பார்க்கலாம் யாராவது பார்ப்பாங்களா அப்படின்னு. அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் சப்போர்ட் இல்லை. ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் அப்படி தான் பார்க்குறாங்க. சரி, அந்த பத்து பேருக்கோசரம் போடலாம் அப்படின்னு தான் போடுறேன். பார்ப்போம் இன்னும் எத்தனை பேர் பார்க்குறாங்க அப்படின்னு. ஓரளவுக்கு ஒரு நூறு நூற்றம்பது பேர் பார்த்தா தான் திரும்பவும் போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம் சிஸ்டர், நல்லாயிருக்கும், பார்ப்போம். வீரராகவன் ப்ரோ, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை காலேஜ் படிக்கிறீங்களா?
என் சப்போர்ட் லாஸ்ட் வரைக்கும் இருக்கும் ப்ரோ. ரொம்ப thanks thanks bro, உண்மையிலே ரொம்ப thanks. நான் இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் பெரிய விஷயம் உண்மையிலே. லஞ்சு ஸ்பெஷல் என்ன? நீங்கள் தினமும் போடுங்க ப்ரோ, லைக் வரும், ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். கண்டிப்பாக வாங்க, நீங்கள் சப்போர்ட், நாங்கள் சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுவோம். ரொம்ப thanks thanks sister. Chennai. Oh super super bro, வேற மாதிரி தான் போங்க சிஸ்டர். உண்மையிலேயே சொல்கிறேன், நான் டெய்லியுமே வீடியோ போடுறேன், பார்ப்போம். டெய்லியும் ஒரு ரெண்டு வீடியோ எடிட் பண்ணி போட்டு பார்க்குறேன் பார்க்குறான் பா. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க போதும். நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண நான் இன்னமும் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு இதுவாக இருக்கும். லஞ்சுனா சாப்பாடு தாம்மா, வேறு எதுவும் சாப்பிடல, ஒயிட் ரைஸ் தான் சாப்பிட்டேன். Okay bro, thanks sister. College என்ன சிஸ்டர் படிக்கிறீங்க? காலேஜ் படிக்கிறீங்கன்னு சொன்னீங்க, என்ன படிக்கிறீங்க? B Com arts. Oh super sister. எப்படி மதியானமே வந்து காலேஜ் முடிஞ்சிடும் அப்படி தானே? காலையில் போவீங்க, மதியானம் முடிஞ்சிடும், மதியானம் வீட்டுக்கு வந்துடுவீங்க, அப்படியே சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கம் போடுவீங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் எழுந்துச்சி சும்மா வீட்டில் எதுவும் வேலை செய்யாமல் அப்படியே டிவி பார்த்துட்டு ஃபோன் நோண்டிட்டு இருப்பீங்க. நைட் ஆனால் அப்படியே அம்மா சமைச்சு தருவாங்க, சாப்பிடுவீங்க, தூங்குவீங்க, அதுதானே? அண்ணா நீங்கள் என் நம்பர் ஷேர் பண்ணலாம், ஏன் உங்களுக்கு இன்கம் வரும்ல? சவுந்து பாப்பா சேனலில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோமா, ஆனால் யாருமே சேரல, அதனால் அது அப்படியே இருக்கு. சவுந்து பாப்பா சேனல் சிஸ்டர் ப்ரோ, எல்லாரும் ஒரு சின்ன ஹெல்ப்பு. என்னோட இன்னொரு சேனல் குட்டி சேனல் இருக்குது, அது வந்து பெருசானா ஒன்றும் எதுவுமே பண்ணல சிஸ்டர், சும்மா கார்ட்டூன் வீடியோஸ்லாம் எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். சவுந்து பாப்பா சேனல் பேரோட சேனலோட நேமு. நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக போய் பாருங்கள் எப்படி இருக்கு. நான்லாம் டெக்ஸ்ட் கூட நீங்கள் பண்ணி விட்டுறேன், இதில் பண்ண முடியாதா போய் பாருங்கள். ப்ரோ கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க ப்ளீஸ் ப்ரோ. தெரியும் எனக்கு இதுக்கு மேலே எப்படி பேசுன்னு தெரில, நான் வேகமாக தான் பேசுகிற மாதிரி இருக்குது. இன்னமும் வேகமாக பேசணும்னா எனக்கு எப்படி பேசணும் கத்துற மாதிரி இருக்கும் ப்ரோ, வெளியில் யாராவது சொல்லுவாங்க, அதனால தான். நன்றி சிஸ்டர், செம்மையாக சிரிக்கிறீங்க போங்க. இல்லை எங்கள் வீட்டில் என் தங்கச்சி இருக்கும்போது அப்படி தான் பண்ணுவாள், அதை தான் நான் ஒரு தங்கச்சி ஃபீல்டில் தான் சொல்லிட்டேன். தப்பா சொல்லியிருந்தா சாரி. ஓகே அண்ணா பாய். ம் சரிடா பாய், பாரு.
ஹலோ சிஸ்டர் இருக்கீங்களா? வீரராகவன் ப்ரோ இங்கே பேசவே காணோம். ஏன் ப்ரோ வீட்டுக்கு தெரியாம பேசிட்டு இருக்கீங்களா? இல்லை இல்லை ப்ரோ, வெளியில எங்கள் மாமா இருக்காரு. ஐ மீன் எங்கள் ஒய்ஃபோட அப்பா இருக்காரு. நான் கத்துனா ஏதாவது சொல்லுவார்ல, அதுக்கோசரம் தான். மற்றபடி யாருக்கும் தெரியாமலாம் இல்லை, எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான் ப்ரோ போட்டுட்டு இருக்கேன். இது என்ன என்ன கள்ளக்காதலா பண்றோம் தெரியாம பண்றதுக்கு? சிஸ்டர் இருக்கீங்களா? இல்லை உண்மையுமே காணுமே, கோவப்பட்டீங்களோ? கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு ப்ரோ, ஆயிடுச்சு. ரெண்டு வருஷம் முடிஞ்சு ரெண்டு மூணாவது வருஷம் காலடி எடுத்து வச்சாச்சு. இன்னும் பேபி இல்லை, அதையும் சொல்லிடுறேன். அதுதான் என் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட். போச்சா? இன்னும் போகலாம் இல்லை ப்ரோ, இருக்கு, இன்னும் போகல. செம்மையா பேசுறீங்க போங்க உண்மையிலேயே. பார்க்குற நம்ம லைக் ஒரே ஒரு லைக் போடுங்க. எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சோழமுத்தா போச்சா? அதானே உண்மையிலே இன்னும் போகணும் இல்லை ப்ரோ, இருக்கு எப்படியா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைஃப் வந்து ஒரு லவ் மேரேஜ் தான். லைஃப் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் லைஃப் சூப்பராக போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தை அப்படிங்கிறது தான் கொஞ்சம் பிரச்சனை, அது இல்லை, கடவுள்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும். செக் பண்ணியாச்சு, ரெண்டு பேத்துக்கும் எல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இன்னும் குழந்தை வரலன்றது தெரியல. இதுக்கு மேலே கடவுள் தான் பார்க்கணும். பேபி இருந்தால் கண்டிப்பாக நான் இங்கே உட்கார வச்சு நான் லைவ் போட்டிருப்பேன். எனக்காக வேணால் வேண்டிக்கிங்க, பார்க்கலாம். இந்த இயற்குள்ள ஏதாவது பேபி வர வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம். இங்கே வீரராகவன் ப்ரோ, நந்தினி சிஸ்டர் ஓடிட்டாங்க போலயே, ஆளை காணுமே, ஒரு வாரத்துக்குள்ள பேசவே இல்லையே.
உள்ளே ஐயாவா? நீங்க இருக்கீங்க, வேற யாரும் பேசலையா? அதுக்கு சொன்னேன். செம்ம ஃபன் பண்றீங்க போங்க. யாருமே பேச காணோம் ப்ரோ, அது ஒரு மாதிரி இருக்கு. சரி, நிறைய பேர் பேசினாங்கன்னா நல்லா இருக்கும்ல. Hello, hi. சரி, ஓகே, எல்லாருக்கும் பாய். யாரும் பேசல, எல்லாருக்கும் வேலை இருக்கா என்னன்னு தெரியல. நான் நைட்டு ஒரு லைவ் வரேன், அப்போ பார்க்கலாம், பேசலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய்.